ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய பதிவு சூட்சம பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய அங்கிசநாதன். ஒரு அற்புதமான தலைப்பில் இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் நண்பர்களே. இதில் சூட்சம பலன்களை வெளிப்படுத்தக்கூடிய அங்கிசநாதன் அவரை பற்றிய ஒரு இன்ட்ரடக்ஷன், இவரால் என்ன பலன்கள், என்ன உபயோகம் என்ற அட்வான்டேஜஸ், இம்பேக்ட், இவர் ஜாதகத்தில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துவார், மேலும் இவருடைய பலாபலன்கள் என்னவென்று விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். அங்கிசநாதன் என்றால் என்ன? இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவர்களும் இருப்பீர்கள். இது மிக மிக ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒரு சிறந்த கான்செப்ட். இந்த அங்கிசநாதன் என்பது வேத ஜோதிடத்தின் ஒரு பகுதியாகும். இது இந்திய பாரம்பரிய ஜோதிட முறையான ஜோதிட அலங்காரம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நுட்பமான அம்சமாகும். அங்கிசம் என்றால் தோள் கொடுத்தல், பங்கு, கூறு என்று பொருள். அதாவது ஒன் ஆஃப் the part அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு மேஜரான ஒரு பொருளில் ஒரு சிறிய பார்ட்டு, ஒரு சைடு, ஸ்பேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்படி எப்படி வேணாலும் உங்களுடைய புரிதலுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு கிரகம் அதிபதியாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தக்கூடிய கிரகம் இந்த அங்கிசநாதன் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிபதி கிரகமாக வருவார். அதாவது மூன்று நட்சத்திரங்களுக்கு ஒரு அதிபதி கிரகமாக வருவார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நட்சத்திரம் என்றாலே அந்த நட்சத்திரத்திற்குரிய அதிபதியின் நினைவு தான் நமக்கு வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர காலில் நிற்கும் பொழுது அது எந்த கிரகத்தின் சாரத்தில் நிற்கிறது என்று நம்ம அந்த சாரத்திற்காக பலன்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் பலன்களை காண்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஒரு கால் அந்த கிரகத்தின், அதாவது அந்த நட்சத்திர கால் என்ன அந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் கிரகம் ஏதேனும் பலவீனமாக இருந்தாலும் கூட அந்த நட்சத்திரத்தை வேறொருவர் தோள் கொண்டு தாங்கி நிற்கிறார் என்ற கிரகம் எதுவோ அதுதான் அந்த அங்கிசன் என்ற கிரகம்.
இது தசாநாதன் செயல்படும் விதத்தையும் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை நீங்கள் இன்னும் கூட எளிமையாக எடுத்துக்கலாம். இப்போ கோவில் திருவிழாக்களை உற்சவர் அவரை பல பேர் ஒரு பத்து பேர் இருபது பேர் ஒரு பெரிய அந்த மூங்கில் கட்டையில் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே அந்த உற்சவர் அங்கங்கே நிற்க நின்று போகக்கூடிய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு முட்டு கொடுத்த மாதிரி ஒரு கட்டைகளை கொடுத்து அப்படியே அதை ஹோல்டு பண்ணி நிறுத்திட்டு இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹார்டான வேலையில் அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தின் அதிபதி ரொம்ப சிரமமான நிலையில் அந்த ஜாதகத்தில் வலுவற்ற நிலையில் இருக்கிறார் என்னும் பொழுது அந்த நட்சத்திரத்தை தோள் கொண்டு தாங்கக்கூடிய கிரகமாக இந்த அங்கிசநாதன் இருப்பார். ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பாவங்களும் நேரடியாக ஜாதகருக்கு பாவம் மற்றும் கிரகம் சார்ந்த பலன்களை சுபமாக அல்லது அசுபமாக வழங்குவதற்கு கடமைப்பட்டு இருக்கும். இவர்கள் தருகின்ற பலன்கள் யாவும் ஒரு ஜாதகரை நேரடியாக வந்தடைகிற வகையில் அல்லது ஜாதகர் நேரடியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய அல்லது பிறர் அதனை காணக்கூடிய நிலையிலேயே ஒரு பாவக காரகத்துவம் மற்றும் பாவகத்தில் இருக்கின்ற கிரகங்கள் சார்ந்த காரகத்துவம், இந்த பாவக அதிபதி தொடர்பு பெற்ற காரகத்துவம் அனைத்துமே இருக்கும். ஆனால் இவைகள் திறம்பட செயல்படுவதற்கு ஊக்கமளிக்கக்கூடிய அல்லது அதனை பாதிக்கக்கூடிய அளவில் மறைமுகமாக சில கிரகங்கள் அல்லது சில காரணிகள் ஒரு ஜாதகத்தில் இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட காரணிகளாக சாரம், காரகாதிபதி, பாவத்பாவம், பார்க்கும் கிரகங்கள், இணைந்த கிரகங்கள் இவை எல்லாமே உண்டு. இது எல்லாருமே நமக்கு தெரியும். இவை கொண்டு நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் இவற்றிற்கும் மேலாக ஒரு பாவத்தை தனது கட்டுப்பாட்டில் அந்த பாவத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மூலமாக மறைமுகமாக வைத்து கொண்டிருப்பது தாங்க அங்கிசநாதன். ஒரு பாவத்தை நேரடியாக இந்த அங்கிசநாதன் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த பாவகத்தில் உள்ள நட்சத்திரங்களுக்கு நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று அந்த நட்சத்திரங்களை தாங்கி நிற்கக்கூடியவர் அங்கிசநாதன். அதாவது ஒரு பாவத்தில் நின்ற கிரகம் ஏதேனும் ஒரு வகையில் அந்த பாவத்திற்கு உண்டான பலன்களை தர மறுக்கும் பொழுது அல்லது அந்த பலனின் ஜாதகர் தடுமாற்றம் அடையும் பொழுது இறுதி நிலையாக உதவிகரமாக வருபவர் தான் இந்த அங்கீசநாதன். ஒவ்வொரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா தானாலாம் போய் நிற்க முடியாது. அந்த கிரகம் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தின் மீது, நட்சத்திர பாதங்களின் மீது தான் நிற்கிறார் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் எந்த அங்கிச கிரகத்திற்கு சொந்தமானதோ அந்த கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பொழுது ஜாதகர் அவை சார்ந்த காரகத்துவங்களை, அது சார்ந்த பலன்களை வேறு வகையில், மறைமுகமான வகையில் அவர் அதை பெற்றுக்கொண்டு அவர் வாழ்வாதாரத்திற்கு தேவையான சிறப்புகளை கண்டிப்பாக அடைந்து விடுவார்.
இந்த அங்கிச கிரகத்திற்கு என்று பல சிறப்பம்சங்கள் நமது மூல நூல்களில் குறிப்பிட்டு இருந்தாலும் இன்றைய கால ஜோதிடத்தில் பல ஜோதிடரும் இதனை கவனிக்க தவறிவிடுகிறார்கள். இருப்பினும் சில ஜோதிடர்கள் இதனை வைத்துக்கொண்டே மட்டும் பலனை ஆய்வு செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்னும் நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க, நமக்கு தெரியாமல் நிறைய மேதைகள், பெரிய பெரிய குருமார்கள் இந்த அங்கிச கிரகத்தை வைத்துக்கொண்டு சூட்சமமான பலன்களை வெளிப்படுத்துகிறார்கள். அதுவும் குறிப்பாக தசாபுத்தி பலன்கள் ஆய்வில் இதனை அவர்கள் பெருமளவிற்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு மிகச்சிறந்த பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது என்று தான் சொல்லணும். அதாவது இந்த அங்கிச கிரகம் என்பது ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அந்த தசாநாதனுக்கு அந்த தசாநாதன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் அங்கிசநாதனின் நிலையையும் இணைத்து பார்த்து அந்த தசாவிற்கான பலன்களை எடுத்து கூறுகிறார்கள். இது பெரும்பாலும் சரியான பலன்களை கொடுக்கும். ஆனால் இது இரண்டு நிலையாக பொருள் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு நட்சத்திரம் என்பது அந்த நட்சத்திரத்தின் அதிபதி, அந்த நட்சத்திர சாரம் சொல்லக்கூடிய அந்த அதிபதி முதன்மையான பலமாகவும், அந்த நட்சத்திர சாரநாதனான அந்த அதிபதி ஏதேனும் ஒரு வகை வகையில் வலுவற்று இருக்கும் பொழுது, அதாவது ஒரு படத்தில் சொல்லுவார், நீ எப்போ இதில் பிரச்சனைன்னு சொல்கிறியோ அப்பா இந்த அப்பா கொடுத்த இந்த விஷயத்தை நீ பாரப்பா, உனக்கு அது ஒரு பலன் கொடுக்கணும் ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார். அதுபோல் அந்த நட்சத்திர சாரநாதன் அந்த நட்சத்திர அதிபதியெல்லாம் பலம் இழந்து எங்கேனும் ஒரு வகையில் தடுமாற்றம் அடைந்து ஜாதகர் திக்கு முக்காடக்கூடிய சூழலில் இந்த அங்கிசநாதன் அப்படியே பவர் ஆவார். இவர் பவர் ஆகிட்டு ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன், ஏன் கலங்குற அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த பலனை கொடுப்பாருங்க. ஆனால் இந்த பலன் என்பது இவர் கொடுக்கறது பெரிய அளவிற்கு ஜாதகரை உணர முடியாது. அந்த அளவிற்கான ஒரு அற்புதமான பலனை தருவார். அட்வான்டேஜஸ் என்னங்க அப்படின்னா, கிரகம் மற்றும் பாவகங்கள் என்று பார்க்கும் பொழுது பொதுவான கிரகங்கள் பாவங்கள் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் யாவையும் நேரடியாக வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஆனால் இந்த அங்கீஷநாதன், இந்த அங்கீஷ கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் நேரடியாக ஜாதகருக்கு அங்கீஷநாதர்கள் செய்யக்கூடிய பலன்களை உணர முடியாது. ஆனால் இவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்பது மிகவும் சீரிய அளவிற்கு ஜாதகரை சலனப்படுத்தி கொண்டிருக்கும் என்பது உண்மை. அதாவது பாவகம், பாவகத்தில் உள்ள கிரகங்கள் அல்லது பாவ அதிபதி செய்யாத பலன்களை இந்த அங்கீச கிரகம் செய்து கட்டாயமாக தரும்.
இதனுடைய முக்கியத்துவம் என்னங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கிரகத்தின் பலன்கள் முழுமையாகவும் சிறப்பாகவும் அமைய அதன் சாரநாதனும் அங்கிசநாதனும் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். தசாபுத்தி பலன்களை பார்க்கும் பொழுதும் அங்கிசநாதனின் நிலை கருத்தில் கொள்ளப்படுகிறது. தசாநாதனுக்கு அங்கிசநாதன் உறுதுணையாக இருக்கும்போது அந்த தசை சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு கிரகம் தன் சுய அங்கிசத்தில், அதாவது அது இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அதிபதியே அதுவாக இருந்தால் அது உன்னதமான பலன்களை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. சுருக்கமாக ஜோதிடத்தில் அங்கிசம் என்பது ஒரு கிரகத்தின் நட்சத்திர சாரம் மற்றும் அதன் பலன் தரும் திறனை குறிக்கும் ஒரு நுட்பமான கருத்தாகும். இது ஒரு ஜாதகத்தின் பலன்களை மேலும் துல்லியமாக கணிக்க உதவுகிறது. இப்போ இந்த அங்கிச கிரகங்களை எப்படி நம்ம டிசைன் பண்ணுறோம், எப்படி நாம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். ஜாதகத்தில் எந்த ஜாதகமாக இருந்தாலும் பன்னிரெண்டு ராசிகளை மூன்று மண்டலமாக பிரித்திருக்கிறார்கள். இதை மண்டலம்னு சொல்லுவாங்க, பாரியாயம்னு சொல்லுவாங்க, செக்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இதில் மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மண்டலத்தில் ஒன்பது ஒன்பது நட்சத்திரங்களாக அமைவுகள் இருக்கும். ஆக மொத்தம் இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் ஒவ்வொரு மண்டலத்திலும் இணைந்து மொத்தமாக இருபத்தேழு நட்சத்திரங்களாக ஒரு ராசி மண்டலத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு மேச மண்டலம் என்று எடுத்துக்கொள்ளும் போது அந்த மேச மண்டலத்தை சூரியன், சந்திரன், செவ்வாய் என இந்த வரிசைப்படி நாம் எப்படி கிரகங்களை வரிசைப்படுத்துகிறோமோ அந்த வரிசைப்படியே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்ற இந்த ஒன்பது கிரகங்களும் மூன்று மூன்று நட்சத்திரங்களாக தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகையை சூரியனும், ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரையை சந்திரனும், புனர்பூசம், பூசம், ஆயில்யத்தை செவ்வாயும், மகம், பூரம், உத்திரத்தை புதனும், அஸ்தம், சித்திரை, சுவாதியை குருவும், விஷாகம், அனுசம், கேட்டை சுக்கிர சுக்கிரனும், தனுசு மண்டலத்தில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களை சனியும், திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களை ராகுவும், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை கேதுவும் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உள்ள இந்த ஒன்பது கிரகங்களையும் அங்கீச கிரகங்கள் என்று கூறுகிறோம். அதாவது மீண்டும் பாருங்கள், நட்சத்திரங்களில் முதன்மையான மூன்று நட்சத்திரங்களை சூரியன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மூன்று மூன்று நட்சத்திரங்களை தொடர்ந்து இறுதியாக உள்ள பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி கேது தனது ஆளுமையில் வைத்திருக்கிறார். இதை மறுபடியும் புரிஞ்சுங்க, அங்கீச கிரகம் என்பது எடுத்த எடுப்பிலேயே உடனடியாக அதனுடைய வேலையை செய்யாது. இது ஒரு உபவிதி, உப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்டு. அதனால் மற்ற நிலைகளை எல்லாமே பின்னுக்கு தள்ளிட்டு இவர்கள் இவர்களுடைய பலன்களை முன்னதாக முந்தி தரும் வேலையை செய்யவே மாட்டாங்க. எப்போதெல்லாம் அந்த நிற்கக்கூடிய கிரகம் பலம் இழந்து அந்த நட்சத்திரத்தின் அதிபதியும் பலம் இழந்து ஜாதகர் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறாரோ அப்பொழுது மட்டுமே இந்த அங்கிசநாதன் என்ற கிரகம் அப்படியே பிரைட்னஸ் ஆகும். அது வரைக்கும் இவர் ஒரு பெட்டியில் போட்டு மூடி வைத்த ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் இருப்பார். அது வரைக்கும் இவர் யாருக்குமே பயன்பட மாட்டார். இப்போ ஒரு குருவின் அங்கிசத்தில் உதாரணமாக பாருங்கள், அஸ்தம், சித்திரை, சுவாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவின் அங்கிசத்திற்கு கட்டுப்பட்டுள்ளது. இந்த அஸ்தம், சித்திரை, சுவாதியில் ஒரு கிரகம் நின்று அந்த கிரகம் வலுவிழந்த நிலையில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் குரு என்ற புத்திரம், தனம் இது சார்ந்த விஷயத்தில் ஏராளமான சிரமத்தை அடைந்து கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட வேளையில் இந்த குருவின் தசை அல்லது புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு ஏதேனும் ஒரு வகையில் இந்த குரு ஒரு புத்திர பாக்கியத்தையும் தன விருத்தியையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒரு மூன்று மண்டலத்திற்கும் உதாரண ஜாதகத்தை கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். இப்போ பாருங்கள், மேச மண்டலத்திற்கு ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கேன். இந்த உதாரண ஜாதகத்தில் மேச மண்டலத்தில் மேச ராசியில் நான்கு கிரகம் இருக்கிறது. பொதுவான பலன்களாக அந்த ராசியின் காரகத்துவங்கள் மற்றும் அந்த கிரக காரகத்துவங்கள் இப்படி அதனை சார்ந்த அனைத்தும் வெளிப்படையாக ஜாதகருக்கு கிடைத்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், பார்த்த உடனேயே இதை எந்த லக்னத்திற்காக இருக்கோ அந்த லக்ன ஆதிபத்தியத்திற்கு இந்த வீட்டில் இந்த செவ்வாய், இப்போ உதாரணமாக மகர ராசி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் மகர சாரி மகர லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் மகர லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார், குரு இருக்கிறார், சனி இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார் என்று இந்த நான்கு கிரகங்களின் தொடர்பு ப்ளஸ் இந்த பாவக காரகத்துவம், இந்த ராசி காரகத்துவம் அனைத்தையுமே இணைத்து இதற்கான சுப பலன்கள் அசுப பலன்கள் அனைத்தையுமே வெளிப்படுத்துவோம். ஆனால் இங்கு இந்த ஜாதகத்தில் இன்கேஸ் இந்த இந்த பாவம் சார்ந்து இந்த கிரகங்கள் இங்கே செவ்வாய் சிறப்பாக இருக்கிறார், ஆனால் இங்கே சனி வலுவிழந்து இருக்கிறார் என்ற நிலையில் இப்போ சனி வலுவிழந்து இருந்தாலும் கூட இந்த சனி இந்த மூன்று நட்சத்திரத்தில் இங்கே ஒரு நட்சத்திரத்தில் கண்டிப்பாக இருக்கும் பொழுது இது இங்கே சூரியனின் அங்கிச கிரகத்தின் ஆளுமையில் இங்கே சனி இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் இவருக்கு தொடர்பான தொழில், சனி கர்மக்காரகன் அல்லவா, தொழில்காரகன் அல்லவா, அதனால் தந்தையின் அனுகிரகத்தின் காரணத்தினால் தந்தையார் மூலமாக அல்லது ஏதேனும் ஒரு அரசு சார்ந்த ஒரு உபயோக அரசு சார்ந்த அனுகூலங்கள், தந்தை மூலமான அனுகூலங்கள், இது போன்று இவர் சிரமப்பட்டாலும், இவர் ரொம்ப கடினப்பட்டு சிரமப்பட்டு தொழில் அமைப்பே எனக்கு இல்லையே என்று ஏங்கினாலும் திடீரென்று அவருக்கு சூரியனுடைய புத்தி காலகட்டம் அல்லது திசை காலகட்டம் இப்படி ஏதேனும் ஒன்று அவர் ஜாதகத்தில் வரும்பொழுது அவருக்கான அந்த அங்கிசநாதனான சூரியன் பக்கபலமாக இருந்து இவர் வாழ்க்கையில் இவருக்கு தோள் கொடுத்து இவருக்கான உபகாரத்தை செய்வதற்கு முன் வருவார் என்று புரிஞ்சுக்கணும். இது சனிக்கு மட்டும் கிடையாது, இந்த நான்கு கிரகத்திற்குமே ஏதேனும் ஒரு வகையில் சூரியன் பின்புலமாக இருப்பார். ஒரு உதாரணமாக எனக்கு தெரிந்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இந்த மேச ராசியில் மட்டுமே ஐந்து கிரகங்கள் இருந்தது. அந்த ஜாதகர் ரொம்ப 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 வறுமையில் இருந்தார். பொருளாதார அபிவிருத்தி இல்லை. அவருடைய தந்தையாருக்கு கொஞ்சோண்டு சொத்து இருந்தது. அந்த தந்தையார் இவருக்கு இவர் வாழ அந்த தந்தையார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவர் தந்தையாரோட பேச்சுவார்த்தை இல்லை, தந்தையை பார்க்க பார்க்க போக மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். ஏன்னா தந்தையார் நமக்கு எதுவுமே செய்யலை, படிக்க வைக்கலை என்ற ஒரு குறை இருக்கு, தந்தை மேலே கோபமாக இருந்ததுனால அந்த நிலையில் இருந்தார். தந்தையார் ஒரு சூழலில் மரணம் அடைந்து விட்ட பிறகு இவர் சென்று தந்தையாருடைய அந்த சொத்துக்களை இவர் அதை அடைய ஒரு சூழ்நிலை அடையக்கூடிய சூழல் வந்தது. அப்பொழுது அந்த தந்தையார் வைத்திருந்த சிறிய சொத்து தான், குறைவான இடம்தான். ஆனால் அது பல கோடிகளுக்கு இவருக்கு, ஏன்னா ஒரு முக்கியமான முக்கியமான இடத்தில் அது இருந்ததுனால மிகப்பெரிய அளவிற்கு அவருக்கு தன யோகத்தை கொடுத்தது. தந்தையார் இறந்த பிறகு இவர் ரொம்பவும் வறுமையில் தத்தளிக்கக்கூடிய காலகட்டத்தில் தந்தையார் இறந்து அவருக்கு இந்த ஒரு பெரிய ஒரு பொருளாதார அபிவிருத்தியை ஏற்படுத்தியது. அப்படிங்கும்போது அந்த அங்கிச கிரகம்ங்கிறது என்றாவது ஒரு நாள் ஜாதகர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டாலும் அதனுடைய பலனை கண்டிப்பாக அந்த கிரகம் சார்ந்து நட்சத்திரம் வாயிலாக அந்த ஜாதகருக்கு பின்னணியாக கொடுக்கும். ஆனால் அந்த அங்கிசநாதனுடைய தசாபுத்தி அமைப்பு என்று ஏதேனும் ஒரு தொடர்பு வரணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து.
அடுத்ததாக இந்த உதாரண ஜாதகத்தில் சிம்ம மண்டலத்தில் சிம்ம ராசியில் மூன்று கிரகங்கள் இருக்கிறார்கள். இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்களுக்கும் அங்கீசநாதனாக புதன் கிரகம் வருகிறார். அப்போ இங்கே அங்கீசநாதனும் புதன், இங்கே நிற்கக்கூடிய புத புதனும் ஒரு கிரகமாக நிற்கிறார். அப்போ இந்த புதன் கிரகம் சுய அங்கீசத்தில் இருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இவருக்கு கல்வி, கல்வி சார்ந்த அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். இது சில பேர் படித்து கூட இருக்க மாட்டாங்க, ஆனால் கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்துவாங்க, கல்வி கூடங்கள் நடத்துவாங்க, அல்லது பத்து பேருக்கு கல்வி சொல்லித்தரதுக்கான ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, டியூஷன் சென்டருக்கு வாடகைக்கு விட்டுருப்பாங்க. இப்படி கல்வி தொடர்பு அவர்கள் வாழ்க்கையில் எங்கேயானும் ஒரு நாள் ஒரு ஒரு நாள் அதனுடைய தொடர்பு என்பது இவர்களுக்கு வரவு. என்னங்க ஒன்றாவது கூட படிக்கல நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்படி இல்லைன்னா கூட இப்போ எனக்கு தெரிஞ்ச திருச்செங்கோட்டில் ஒரு பெரிய கல்லூரி நிறுவனம், அதனுடைய அதனுடைய ஓனர், அது என்ன தாளாளர்னு சொல்லுவாங்களா, அவர் ஆதி காலத்தில் பால் ஊற்றிக்கிட்டு தான் இருந்ததாக சொல்கிறாங்க. இன்றைக்கு அவர் அவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்தை நடத்துகிறார். அப்படிங்கும்போது இந்த புதன் இப்படி சுய அங்கீசத்தில் இருந்து, அதிலும் சுயசாரமாக இருந்து சுய அங்கீசத்திலிருந்து சில நிலைகளை இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு கல்வியின் அந்த தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய யோகத்தை அந்த கிரகம் கண்டிப்பாக வழங்கும். சரிங்க. இப்போ இதுவே இவரது பின்புலத்தில் இவருடைய தாய் மாமன் இவருக்கு பக்கபலமாகவும் இருப்பார். அதாவது உயிர்காரகத்துவமும் இவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். தனுசு மண்டலத்தில் இந்த மூன்று கிரகங்கள் கும்பராசியில் ராகுவிற்கு உண்டான அவிட்டம் மற்றும் சதயத்திலும், கேது சுய அங்கீசமான புரட்டாதி நட்சத்திரத்திலும் நிற்கிறார். எனவே இந்த ஜாதகருக்கு சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய் தந்தையரின் மூலமாக தாத்தா பாட்டி சொத்து இந்த ஜாதகருக்கு பயன் கொடுக்கும் என்றும், கேது குருவின் சாரத்தில் சுய அங்கீசத்திலேயே இருப்பதால் இந்த ஜாதகருக்கு அதீத ஞானமும் ஞானத்துடன் கூடிய வெளிப்பாட்டு திறனும் அதிகமாக இருக்கும் என்ற ஒரு பலனை வெளிப்படுத்தும். ஆகவே இந்த அங்கீசம் என்பது அற்புதமான ஒரு கான்செப்ட். இந்த அங்கீசத்தை எந்த பலன்களுக்கும் எடுத்து வெளிப்படுத்தும் போதும் அதற்குள் ஒரு ரியாலிட்டிங்கிறது இருக்கும். இதை தசைக்கும் எடுத்து சொல்லலாம், பொதுவான பலன்களுக்கும் எடுத்து சொல்லலாம். நன்றி நண்பர்களே.